அறந்தாங்கி அருகே ஆர் புதுப்பட்டினத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சித் தலைவர் மீது மூன்று குற்றச்சாட்டுகளை வைத்து மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த உத்தரவை மறுபரிசீலனை செய்யக்கோரி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் அருகே நாட்டாணி புரசக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆர் புதுப்பட்டினத்தில் கடலோர மீனவ கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த கூட்டத்தில் நாட்டாணி புரசக்குடி ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது இரு தினங்களுக்கு முன்பாக கோபாலப்பட்டினத்திலும் அருகே உள்ள ஆர் புதுப்பட்டினம் மீனவ கிராமத்திலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்படுவதாக இரண்டு நோட்டீஸ் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அப்பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி பொதுமக்கள் கூட்டத்தில் கேள்வி எழுப்பியதோடு எதிர்ப்பு தெரிவித்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோட்டைப்பட்டினம் டிஎஸ்பி கௌதம் தலைமையிலான சப் இன்ஸ்பெக்டர்கள் முத்துமணி, ராஜாராம் உள்ளிட்ட ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். அப்போது கிராம சபை கூட்டம் ஒரு இடத்தில் தானே நடக்க வேண்டும், அப்படியிருக்க கோபாலப்பட்டினத்தில் நடைபெறும் என நோட்டீஸ் அடித்த ஊராட்சி செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்பி கூச்சலிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. பின்னர் ஊராட்சித் தலைவரை கலந்து ஆலோசிக்காமல் கோபாலப்பட்டினத்தில் கிராம சபை கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகாமி மற்றும் ஊராட்சி செயலாளர் ராஜ்குமார் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரியும், அதனைத் தொடர்ந்து ஊராட்சித் தலைவர் சீதாலட்சுமிக்கு வங்கி காசோலை தொடர்பாக அதிகாரம் ரத்து செய்யப்பட்டது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் பிறப்பிக்கப்பட்ட மூன்று குற்றச்சாட்டுகளுக்கு உரிய ஆதாரம் இல்லாமல் நடவடிக்கை இருப்பதால் அதனை மறு விசாரணை செய்ய கோரியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டம் தொடங்கியது முதல் இறுதி வரை மக்களின் அடிப்படை தேவைகளான சாலை, குடிநீர் வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து யாரும் தெரிவிக்கவில்லை. ஊராட்சி செயலாளரின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கவும், ஊராட்சி தலைவர் மீது தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு விசாரணை நடத்த கோரியும் தொடர்ந்து பொதுமக்கள் வாக்குவாதம் செய்து கொண்டே இருந்தனர்.
யாரு பணம் ஆபீஸ் வர காரணம் சொல்லுங்க.
மாட்டியே, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டியே, காரணம் சொல்லுங்க. நீங்க முதல்ல. உங்களுக்கு சொல்லுங்க,
மீடியால போனுச்சு இல்ல, நீங்க தான் கொடுத்துருக்கீங்க, மீடியால நீங்க தான் பரப்பி இருக்கீங்க. அதுக்கு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் என்னால.
முடிவு சொல்லுங்க. இந்த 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 இங்க வரலமா, நீங்க சொல்லி கிராம கூட்டத்துல சொல்றாருமா, கிராம கூட்டத்துல அவர் சொல்றாரு, நீங்க சொல்லிதான் அவரு அவர் வந்து இது பண்ணாராம்.
அண்ணா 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 இங்க வாங்க, தனி தூக்கி போடுங்க.
எட்டு மணி வரையும் அவங்க இல்லன்னு சொல்லல, இல்லன்னு சொல்லல.
சார், இருங்க சார், ஜமாத்துன்னு சொல்லுங்க சார். ஜமாத்தோட மெம்பர்ஷிப் தான்
தீர்மானம் எழுத சொல்றாங்க சார், தீர்மானம் எழுத சொல்றாங்க, எழுத சொல்லுங்க.
நீங்க கட்டுப்படுத்தாதீங்க.
அவர் அவருக்கு
நீங்க சொல்றது வரவேற்கத்தக்கது அண்ணா. அண்ணா, நீங்க சொல்றது வரவேற்கத்தக்கது.
அந்த தீர்மானத்துல இதை சேர்த்து வந்துரும்.
அவரு அவர் செஞ்ச குற்றத்துக்கு இந்த அம்மா அதை வலியுறுத்தி வலியுறுத்த வலியுறுத்தி தகவல் தெரிவிச்சதுக்கு அவங்க கண்டனம் தெரிவி அதுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க சொல்லி எழுதுங்க.
ஆ, அவ்வளவுதான். ஆ, துணை போயிருக்காங்க. ஆ, ஆ, அதுக்கு அவங்களுக்கு எழுதுங்க. ஆ, அதை எழுதுங்க. ஆ, அதை எழுதுங்க. அதான் சொல்றேன்.
அது எழுதுங்க.
பின்னர் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து தொடர்ந்து கூட்டம் நிறைவடைந்தது. கூட்டத்திற்கு பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
நாட்டாணிபுரசகுடி ஊராட்சியினுடைய கிராம சபை கூட்டம் ஆர்புப்பட்டினம் கிராமம் முருகன் கோயில் பின்னாடி இருக்க வேப்ப மரத்து அடியில் நடைபெற்றது. அந்த ஊராட்சி மன்ற அந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அதில் ஒன்றாவது தீர்மானமாக நம்மளுடைய ஊராட்சியில் பணிகள் சரியாக நடைபெறலை, அதனால் இந்த ஊராட்சி மன்ற கூட்டம் நடத்துவதற்கு கோவலாப்பட்டினமா ஆர்புதூரானுங்கிற மாதிரி சரியான முடிவு எடுக்க முடியாமல் அது ஊராட்சி மன்ற தலைவரினுடைய நாலேஜ் இல்லாமல் பிடிஓவும் கிளர்க்கும் சேர்ந்து அது ஒரு குளறுபடி பண்ணதுனால அதை கண்டித்து ஒரு தீர்மானம் நம்ம அந்த கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றம் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த கூட்டம் வந்து யார் போடணும் அப்படின்னா கிராம சபை தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் தான் வந்து முடிவு பண்ணணும். அது இல்லாமல் பிடிஓவும் கிளர்க்கும் முடிவு பண்ணதுனால அதை கண்டித்து இந்த கூட்டத்தில் நாங்கள் தீர்மானம் முடிவு பண்ணி நடவடிக்கை, அதாவது பிடிஓ மேலேயும் கிளர்க்கு மேலேயும் அதுக்கான துறை ரீதியான சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் முடிவு பண்ணியிருக்கோம். ரெண்டாவதாக கடந்த காலங்களில் ஊராட்சி மன்ற தலைவரினுடைய அவருடைய செயல்பாடு குற்றமாக கருதி கலெக்டரேட்லேயும் ஏடி பஞ்சாயத்துலேருந்தும் ஒரு மனு ஒன்று அவங்களுக்கு சர்வ் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவில் வந்து அவங்க குற்றம் செய்ததாக அதை ரெண்டு மூணு குற்றம் சொல்லியிருக்காங்க. அதையும் அந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதம் பண்ணணும். அதில் வந்து முன்னாடி இருந்த கிளர்க்கு சுமதி என்கிறவங்க தான் அந்த குளறுபடிக்கெல்லாம் காரணம் அப்படின்னுங்கிறது தெரிய வந்தது. அது பிடிஓ தலைமையிலேயே நாங்கள் எல்லாம் விவாதம் பண்ணினோம். அதனால் அதை முறையாக விசாரிக்க வேண்டியது அந்த முன்னாடி இருந்த கிளர்க்கு சுமதியை தான். அதனால் குற்றமற்றவர் அப்படின்னுங்கிற மாதிரி இந்த ஊராட்சி மன்ற தலைவர் குற்றமற்றவர், அவருக்கு தேவையில்லாமல் இந்த மனு சர்வ் பண்ணதை நாங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தில் வன்மையாக கண்டித்து அதை ரிலீவ் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் முடிவு பண்ணியிருக்கோம். அதே போல் கடந்த காலங்களில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் ஒரு தீர்மானம் என்ன முடிவு பண்ணோம்னாக்கா, நம்ம ஊராட்சி மன்றத்தில் நடக் நடைபெறக்கூடிய வேலைகளுக்கு அவருக்கு ஃபண்டு ரிலீஃப் ஆகாமல் இருந்ததை பிடிஓக்கிட்ட அதை வலியுறுத்தி அதை ஃபண்டெல்லாம் ரிலீஃப் பண்ண சொன்னோம். அது கடந்த இப்போ ரெண்டு வருஷமாச்சு. இது வரைக்கும் அதை அந்த ஃபண்டு ரிலீஃப் ஆகாதனால நாட்டாணி புரசக்குடி பஞ்சாயத்தில் நிறையா வேலைகள் தடைபட்டு இருந்தது. அதையும் கண்டித்து உடனே அந்த ஃபண்டெல்லாம் ரிலீஃப் பண்ணணும், ஊராட்சி மன்ற தலைவரை சுயேட்சையாக செயல்பட விடணும் அப்படின்னுங்கிறதையும் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கோம். இது ஏகமனதாக நாட்டாணி புரசக்குடி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களும் சேர்ந்து ஒரு மனதாக இது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாகராஜன், ஆர்புதுப்பட்டினம்.